அன்பார்ந்த அனைவருக்கும் வணக்கம். இந்த கதைவாசி என்கிற சேனலின் வழியாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஈழத்தின் கதைகளை தாங்கி வருகின்ற நூல்களை வாசிக்க பெரும் துயரம் தாங்குகின்ற மனம் வேண்டும். வலிக்காமலும் கண்ணீர் சிந்தாமலும் அவற்றை வாசித்துவிட முடியாது. புத்தக வாசிப்பு என்பது எப்போதுமே சுக அனுபவம் மட்டுமல்ல, பாதத்தை குத்தி கிழிக்கிற உடைந்த கண்ணாடி சில்லை போல நொம்பலமும் இரத்த கசிவும் சுருக் சுருக்கென்ற குத்துதலும் வேதனையும் வீக்கமும் உணர்வதைப் போலானது ஈழக் கதைகளை வாசிப்பது. அவலம், பேரவலம், மானுட அவலம், தமிழின அவலம் அத்தனையும் கதைகளாக கதைகளாக கதைப்பது நம்முடைய கண்ணீருக்காக மட்டுமல்ல. நான் இப்போது வாசிக்கப் போகிற கதை அப்படியான அவலச்சுவையானதுதான். இறுதி ஈழப்போருக்கு பின் கைதியாக மாட்டிக்கொள்கிற ஈழத் தமிழர் ஒருவர் தன் காதலிக்கு எழுதிய கடிதம்தான் இந்த கதை. எழுத்தாளர் கவிஞர் அகர முதல்வனின் முஸ்தபாவை சுட்டுக் கொன்ற ஓரிரவு என்கிற சிறுகதை தொகுப்பில் முதல் கதையான மரணத்தின் சுற்றி வளைப்பு என்கிற கதையைத்தான் இப்பொழுது நான் வாசிக்கப் போகிறேன். இந்த கதையை கேட்ட பின் டிஸ்கவரி புக் பேலஸ் வெளியீடாக வந்திருக்கிற அகர முதல்வனின் முஸ்தபாவை சுட்டுக் கொன்ற ஓரிரவு என்கிற சிறுகதை தொகுப்பை வாங்கி கட்டாயம் வாசியுங்கள். ஈழத்தின் எழுத்தாளர் அகர முதல்வனின் மரணத்தின் சுற்றி வளைப்பு என்கிற சிறுகதை. நித்திலாவிற்கு நேற்று வரை நீ உயிரோடு இருக்கிறாயா என்கிற அச்சம் தோய்ந்த கேள்வி தீ போல என்னை எரியூட்டியபடி இருந்தது. எக்கச்சக்கமான மிதிவெடிகளுக்குள் மாட்டிக்கொண்ட மேய்ச்சல் மாட்டை போல எங்கும் அசைய விடாமல் எங்கள் மூக்கணாங்கயிற்றை காலம் பிடித்து விட்டது. காலத்தின் கரங்களுக்குள் எமது ஒவ்வொரு அடியும் நகர்கிறது. நீ எப்படி இருக்கிறாய் என்கிற துயரம் பிடிக்கும் யோசனையே ஒரு கொடும் சிறை போல என்னை விடுவிக்க மறுக்கிறது. நான் அடைத்து வைக்கப்பட்டிருக்கும் அறையின் வலது ஜன்னலில் நிலவு தெரிகிறது. எனக்கு அதை பார்க்க வேண்டும் போல தோன்றவே இல்லை. நித்திலா, அடர்ந்த இருண்ட மேகத்தில் நிலவு ஒளிர்வது பிரபஞ்சத்தின் புனைவு. நீ உயிரோடு இருப்பதை அறிந்த இந்த இரவு உண்மையானது என்றாலும் நிலவு பொய்யைப் போல தேய்ந்து கொண்டிருக்கிறது. இந்த கடிதத்தை நான் ஒரு போலீஸ்காரனிடம் கொடுத்து வைத்து விடுவேன். அதற்கான கூலியாக எனது கையில் கிடந்த உனது நகைகளை அவனுக்கு கொடுத்து விடுவேன். கடிதத்தை வாங்குவதற்கு முன்னரே நகைகளை ஒரு மறைவான இடத்தில் வைத்து வாங்கிய அவன் ஏமாற்ற மாட்டான் என்று என்னால் நம்ப முடியவில்லை. அவன் எனது நம்பிக்கைக்கு எதிராக இயங்கினால் இந்த கடிதம் உனது கையில் கிடைத்துவிடும். இன்று ராமநாதன் முகாமில் இருந்து பிடிபட்ட ஜீரோ டீம் ஈழமாறன் அண்ணாதான் நீ முகாமில் இருப்பதாக சொன்னார். நித்திலா, எம் வாழ்வில் சிதறி பிரிந்து போனவர்கள் சேர்ந்து கொள்வதற்கும் யாரேனும் ஒருவர் சிறைக்கு செல்ல வேண்டும் போலிருக்கிறது. நாம் எதிர்பாராத கசாப்பு கடையில் தொங்கவிடப்பட்ட இறைச்சிகளைப் போல ரத்தம் வலிய வலிய சுவாசிக்க பழகிவிட்டோம். இந்த வதை முகாமில் அடைக்கப்பட்டிருக்கும் போராளிகளின் வாயிலிருந்து சிரிப்பை பார்த்தாலே போரின் வெற்றி தோல்வி கண்டுவிட்டதைப் போல நிறைய ஆர்மிக்காரர்கள் ஒன்றாக வந்து மீண்டும் மீண்டும் அடிக்கிறார்கள். நாம் இன்னும் துயரத்திற்குள்ளிருந்து அழுவதை கற்றுக்கொள்ள வேண்டுமென அவன் நினைப்பது மடத்தனம். என்னை தொடர்ந்து விசாரணைக்கு அழைக்கிறார்கள். தொடர்ந்து விசாரிக்கப்பட வேண்டியவர்களின் பட்டியலில் எனது பெயர் இருப்பதாக இப்போதுதான் கடற்புலி தமிழ் என்னிடம் சொல்லிவிட்டு போகிறான். நேற்றைய விசாரணையில் எல்லோருடைய உடல் அடையாளங்களும் படம் பிடித்து வரையப்பட்டது. உடலில் உள்ள போர்க்காயங்கள் எந்த சண்டையில் ஏற்பட்டதன என்று வேறு சொல்ல வேண்டும். நான் ஆடைகளை களைந்து அவர்கள் சொன்னபடி நின்றபோது எனக்கு ஒரு விரையில்லை என சரியாக குறிப்பெடுத்துக் கொண்டார்கள். எந்த சண்டை என்று கேட்க நான் ஆனையிறவு வெற்றி சமர் என்று வாய்தடுமாறி சொல்லிவிட்டேன். ஒரு போலீஸ்காரன் என்னை அடிப்பது போல வந்து ஆனையிறவு என்று மட்டும் சொல்ல வேண்டும் என்றான். என்னையும் அவர்களைப் போல தலையாட்ட பழக்குகிறான் என்று எண்ணிக்கொண்டேன். இராணுவத்தினர் என்னை ஒரு விரையில்லாதவன் என்று கூப்பிடத் தொடங்கினார்கள். நான் அது குறித்து கவலைப்படவில்லை. நித்திலா நாட்டிற்காக இழந்த சிறு மயிரும் உயிரும் பெருமையானதுதான். என் பெயர் சொல்லி அழைப்பதை போல விரையில்லாதவன் என்று அழைக்கும் போதெல்லாம் நான் அவர்களை திரும்பி பார்க்கிறேன். நீர் வற்றி போன ஆற்றின் சரீரம் வெடித்தோடும் ஈரம் பிறழ்ந்த கோடுகளைப் போல மனம் பிறழ்ந்த வெடிப்புகள் எனக்குள் நதி போல ஓடுகிறது. நித்திலா, முள்ளிவாய்க்காலில் வைத்து நீ சுகமில்லாமல் இருப்பதாக சொன்னாய். நமக்கு குழந்தை பிறக்கப் போவதை நினைத்து மகிழும் நிலைமை அப்போது இல்லாமல் இருந்ததைப் போன்று இப்போதும் இல்லை. உனது வயிற்றில் எனது குழந்தை கருக்கொண்டதை நீ என்னிடம் சொன்னபோது நிறைய குழந்தைகள் முள்ளிவாய்க்காலில் செத்தபடி இருந்தார்கள். நமது வாழ்வின் முற்றத்தில் அசலான கொடூரம் பந்தல் போட்டு நிரந்தரமாய் நிலைக்கிறது. நான் என்ன செய்ய போகிறேன் எண்ணுவதை விடுத்து என்னை என்ன செய்ய போகிறார்கள் என யோசிக்கும் ஒரு காலத்தில் உயிர் வாழ்வது அவமானமாக இருக்கிறது. இங்கு இராணுவம் எமக்கு காட்டுகிற மரண பயம் ஆக பழையது. ஹிட்லர் காலத்து வதையின் வடிவங்களே இன்னும் இவர்களுக்கு முன்னோடியாக இருக்கிறது. சிங்களம் தெரிந்த சில பொடியன்கள் சித்திரவதை தொடர்பான அதிருப்தியை இராணுவத்திடமே தெரிவிக்கிறார்கள். துன்பப்படுத்துவதை கூட புதிதாக கண்டுபிடிக்க தெரியாத அதிகாரத்தின் வன்முறை எங்களூர் குண்டுரோபிதான். அது கரைந்து காணாமல் போய்விடும். நித்திலா, இன்னும் சுட்டுக் கொல்லப்பட வேண்டியவர்களின் வரிசையில் முதல் ஆளாக கூட நான் இருக்கலாம். அப்படி வாய்க்கும் ஒரு மரணத்தை நான் மறுக்கப் போவதும் இல்லை. அசையாமல் என் நெற்றியை குறிபார்க்கும் துவக்கின் குழலையே எனது கண்களும் குறிபார்க்கும். அவர்கள் இப்படி சுடும்போது எமக்கு முன்னால் நின்று சுடுவார்களோ தெரியவில்லை. எதிரியின் சன்னங்களை எனது நெஞ்சில் வாங்கிக் கொள்ள தயாராகி ஏறக்குறைய 24 வருடங்களாகிவிட்டன. இவர்கள் எம்மை கட்டி போட்டு சுட்டாலும் முதுகில்தானே சுடுகிறார்கள். இந்த இராணுவத்தின் துவக்குகள் போராளிகளின் நெஞ்சை எதிர்கொள்ள எப்போதும் அஞ்சுகின்றன.
நித்திலா, எனது குழந்தையை பார்த்து விட வேண்டும் என்கிற ஆசை எனக்குள் ஆழி பேரலை போல அடித்துக் கொண்டிருக்கிறது. நான் அடைக்கப்பட்டிருப்பதற்கு கீழே மாணவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். பள்ளிக்கூட கட்டடங்களில் வதை முகாமை உருவாக்குபவர்களை எதிர்த்து கேள்வி கேட்க முடியாத ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு கல்வியை கற்பிக்கிறார்கள். நாம் மரணத்திடமிருந்து நிறையவே கற்றுக்கொண்டு விட்டோம். அது மகோன்னதமான விடுதலை. கல்லறைகளை கோவிலாக வணங்கும் எமது நிலத்தில் சாவு கடவுள் போல ஆகிவிட்டது. சாக பாக்கியமற்றவர்கள் கடவுளுக்கு விருப்பமில்லாதவர்கள். நித்திலா, நீயும் நானும் இந்த சிறையில் உழலும் பிறரும் கடவுளுக்கு ஒவ்வாதவர்கள். யுத்தத்தில் நாம் அடிக்கடி தோற்கடிக்கப்பட்டதாக ஒவ்வொரு நாள் காலையிலும் எம்மில் ஒருவரை தாக்குகிற போது இராணுவம் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இந்த தோல்வி அறிவிப்பு எனக்கு அசதியையும் சலிப்பையும் தருகிறது. ஏன் யுத்தம் நம்மை கைவிட்டது என்று இருண்ட வானத்தை பார்த்து கேட்கிறேன். அது பகடியாக நட்சத்திரங்களை மின்னவிட்டு அமைதியாகவே இருக்கிறது. தலைவர் சொன்ன மாதிரி இயற்கை அவருடைய தோழன்தான். அது எதையும் பேசுவதில்லை. நித்திலா, நீ முள்ளுக்கம்பியால் அடைக்கப்பட்டிருக்கும் முகாமுக்குள் வாழ்கிறாய். நான் மின்சார கம்பிகளால் அடைக்கப்பட்டிருக்கிறேன். அங்கு நிறைய மக்கள் சுடுகாட்டில் நடமாடுவதைப் போல நடந்து திரிகிறார்கள் என்று மாறன் என்னிடத்தில் சொன்னார். பரவாயில்லை நித்திலா, இங்கு அடைக்கப்பட்டிருக்கும் போராளிகள் பிணமாகவே கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பிள்ளைகளை நினைத்து கழிவறைகளுக்குள் அழுகிறார்கள். போராளிகள் துயரத்தில் அழுவதை கூட புரட்சி என்று நினைத்து வென்றவர்கள் மீண்டும் அடிக்கிறார்கள். அடைக்கப்பட்ட போராளிகளின் கண்ணீர் அடக்குமுறையை அச்சுறுத்துகிறது. நித்திலா, வேப்ப மரத்தின் குயில் எந்த இரவிலும் கூவிக்கொண்டே இருக்கிறது. அதன் குரலில் பல்லாயிரம் தொண்டைகளின் துயர் கிளைக்கிறது. அந்த குயிலை நீ என்று அழைப்பதா நான் என்று அழைப்பதா என்று தெரியவில்லை. நமது துயரத்தின் கூவல் இதற்கு முன் இப்படி கேட்டதா? குயிலின் குரலும் கூவலும் துயரமும் எம்மை ஒத்திருந்தாலும் குயில் மானமில்லாதது. அதற்கென சொந்த கூடே இருப்பதில்லை. அது எமது நாட்டை ஆக்கிரமித்து குடியேறும் சிங்களவர்களைப் போல காகத்தின் கூட்டில் அல்லவா முட்டையிடும். நாம் எப்போது பிறர் நாட்டை விரும்பினோம்? அந்த குயிலாய் நீயோ நானோ நாமோ இருக்கவே முடியாது. இரவு நேரத்திற்கான சாப்பாட்டை சாப்பிட்டு முடித்தவுடனேயே வாந்தி எடுத்து விட்டேன் நித்திலா. சாப்பாட்டில் புழு வருகிறதா அல்லது புழுவிற்குள் சாப்பாடு வருகிறதா என்கிற கேள்வியோடு தான் ஒவ்வொரு நாளும் சாப்பிடுகிறேன். சாப்பிடாமல் இருந்து வாழ முடியாது என்கிற உடலின் விதி கொடுமையானது. அது அதிகாரத்திற்கும் உகந்ததாக மாறியிருக்கிறது. நாம் சாப்பிடாமல் இருந்தால் எம்மை அடித்து சாப்பிட சொல்கிறார்கள். இன்றைக்கு காலையில் போத்தலில் தண்ணீர் பிடிக்க கீழே இறங்கி போன போது என்னை ஒரு ஆர்மிக்காரன் கூப்பிட்டான். கெட்ட வார்த்தைகளால் என்னை திரும்பி பலமாக கூப்பிட்டு அழைத்தான். எஜமானின் காலடி நோக்கி ஓடி வரும் நாய்க்குட்டி போல ஓடி வர வேண்டும் என்று அவன் நினைத்திருக்கலாம். நித்திலா, எமது கால்களுக்கு எஜமானர்கள் என்று இருக்காதது எமது குற்றமா? எமது கால்களுக்கான எஜமான குரல் என்றால் விடுதலைதானே. நான் ஒரு குட்டி தாய்ச்சி மாட்டை போல நடந்து போனேன். அவன் ஒன்றும் கதைக்கவே இல்லை. பிற போராளிகளுக்கு முன்னால் எனது உடைகளை உரிந்து சப்பாத்துகளால் உறுப்பில் அடித்தான். உச்சியில் இருளத் தொடங்கிய எனது உடலை எப்படியோ நிதானித்து வீழாமல் பிடித்து நின்று கொண்டேன். அவனின் கால்களை தடுத்து இரண்டே அடிகளில் அவனை கொன்றிருக்க முடியும்.
அது இப்போது தேவையற்றது. அவன் எதற்காக கூப்பிட்டான் என்று எனக்கு தெரியாது. ஆனால் என்னை நிர்வாணமாய் நிற்க வைத்து சப்பாத்துகளால் அடிக்கத் தொடங்கினான். எடுத்துக்கொண்ட எனது உடைகளை தர முடியாது என்று சொன்னான். நான் நிர்வாணமாகவே நடந்து மேலே வந்து விட்டேன். அவனிடம் சாரத்தை கெஞ்சி வாங்கி கட்டும் நிர்வாணத்தை விட உடலின் நிர்வாணம் மேன்மையானதல்லவா? நித்திலா, நாம் இனிமேலும் இணைவோம் என்கிற அன்பின் குரலடங்கிய தவிப்பு நங்கூரம் போல என்னில் குத்தி நிற்கிறது. பாலாங்கிணற்றில் வீழ்ந்த ஆட்டுக்குட்டி தண்ணீரில் துடிப்பதை போல பிரிவு வாய்விளக்கிறது. நாம் கையெறி குண்டுகளுக்குள் காதலை பரிமாறிக்கொண்டவர்கள். நித்திலா, உன்னை முதல் முறையாக பார்த்த போர்க்களம் செழுமையுடன் இப்போதும் எனக்குள் இருக்கிறது. நாம் மரணத்தின் சகதியில் சந்தித்துக் கொண்டவர்கள். அந்த போர்க்களத்தில் உமது சத்தம், தாக்கும் யுக்தி, கட்டளை என உன்னால் பரிமாறப்பட்ட விதங்களெல்லாம் எனது கண்ணில் ஒரு பாம்பை போல சுருண்டு விரிகிறது. அதில் நிமிர்வான சுவாசத்தை தேசம் முழுவதும் பரவ விட்டிருந்தோம். நித்திலா, எத்தனை நாட்களை இருவரும் ஒன்றாக செலவழித்திருக்கிறோம். உனது அசைவற்ற கண்களுக்குள் குளிர்காய்ந்திருந்த மிகவும் சொற்பமான இரவுகள் உடலை பரிமாறியிருக்கிறோம். அந்த அலைகளின் சலனத்தை எப்படி மறக்க முடியும்? நமது கால்கள் இளைப்பாறியதென்றால் இதுபோலான நறுமண விருந்துகளில்தான். வீட்டிற்கு விடுப்பில் சென்றாலும் அடுத்த நாளே பாசறைக்கு ஓடிப்போகும் அலாதியான உதிரம் நமக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. வயல்காட்டில் விதை நெல்லை போல களத்தில் நமது குருதியையும் தசைகளையும் தூவி கைப்பற்றி கொண்ட ஆயுதங்களால் நாம் கைவிடப்பட்டிருக்கிறோம். நித்திலா, எமது கைகளில் ஒரு விரலை போலிருந்த துவக்குகள் எம் கைகளை விட்டு கலன்று விட்டன. எம் சுட்டு விரல்கள் நந்திக்கடலின் உப்பு காற்றில் துருபிடித்து போயிருக்கும். எமது வானத்தில் இனியொரு மழை இல்லை, இல்லவே இல்லை. எம் மக்களின் கண்களில் காய்ந்து போயிருக்கும் கண்ணீர் ஏற்கனவே வெடிகுண்டுகளுக்கு விதை எழுப்பிவிட்டது. நான் அடைக்கப்பட்டிருக்கும் இந்த வதை முகாமில் உள்ள போராளிகளின் சிறு அமைதி கூட இராணுவத்தை குழப்புகிறது. என்னோடு இயக்கத்திலும் வதை முகாமிலும் ஒன்றாக இருந்த சிலரை நேற்றைக்கு 4ஆம் மாடிக்கு கொண்டு சென்று விட்டார்கள். கண்களில் காயப்பட்டு இராணுவத்தின் கையில் பிடிபட்ட இளஞ்சேரனை இன்று வரைக்கும் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்லவில்லை. சீல்பிடித்த கண்களால் அழும் இளஞ்சேரனின் கண்ணீர் நாறுகிறது. நானும் 4ஆம் மாடிக்கு ஏற்றப்படலாம் என்று முந்தா நாள் சொல்லியிருந்தார்கள். உண்மையில் அது சித்திரவதைகளின் தரப்படுத்துதலில் பின்னுக்கு போய்விட்டது. இப்போது 4ஆம் மாடிகள் முதல் மாடியிலேயே வவுனியாவில் இயங்குகின்றன. சரணடைந்தவர்கள் சிலரை சுட்டுக் கொன்ற பொழுது என்னிடம் சேர்த்து மிச்சம் வைத்தவர்களை கூட்டிக் கொண்டு சென்று விட்டார்கள். நித்திலா, நாம் எங்கு சுட்டுக் கொல்லப்பட்டாலும் போராளிகளாகவே மரணித்து போகிறோம். நமது வாழ்வின் படிமம் ஆயுதங்களால் ஆனது. நான் இவர்களால் கொல்லப்படாமல் இருக்கிறேன் என்கிற மனத்துயர் பதற்றத்தை தருகிறது. நான் உன்னை எங்கிருந்தும் யாசிக்கிறேன். நாம் மரணத்தில் சந்தித்து மரணத்தில் பிரிய வல்லவர்களாய் ஆகியிருக்கிறோம். எனது கண்கள் இந்த இரவில் ஒளிர்வதைப் போல ஒளிர்ந்தது கிடையாது என்று உமக்கு எழுதும் இந்த கடிதத்தின் சொற்கள் சொல்லுகின்றன. கசியும் வியர்வையை நான் துடைக்கவில்லை. அது உனது வாசனையைப் போல என்னில் ஏறுகிறது. சந்தேகமில்லை நித்திலா, இந்த பொழுதின் கை எனக்கென விரிந்துள்ளது. குரல் வளையில் கருப்பு பறவையின் சிறகு உதிர்வதைப் போல துயரம் இறுகுகிறது. உன்னை முத்தமிட வேண்டும் என்கிற மிகச் சிரமமான ஆசை எனக்குள் திடுமென பிளம்பாகிறது. நித்திலா, உன் முத்தமும் தழுவலும் நினைவுகளின் பாரமாய் என்னை அழுத்துகிறது. இந்த வதை முகாமில் இருந்து கொண்டே நான் உனக்கு ஒரு முத்தத்தை எப்படி அனுப்ப முடியும்? நான் எங்கே என்று தெரியாமல் அழுதபடியே வயிற்றில் குழந்தையை சுமக்கும் உனது துன்பம் எனது துயரங்களை விடவும் மிரட்சியானது. எப்போதாவது இரண்டு பறவைகளை எனது ஜன்னலுக்கு வெளியே நான் பார்க்கிற போதெல்லாம் நாம் இணைகிறோம். நீயும் நோயுற்று சுமக்கும் எமது குழந்தையை பெற்றெடுத்து விட வேண்டும். இது ஒரு தந்தையின் பிரார்த்தனை நித்திலா. இந்த இரவின் நெருக்கம் அரூபமாய் எனக்கு பிடித்து விட்டது. ஒவ்வொரு காலையைப் போலல்ல இன்றைக்கு விடிந்து கொண்டிருக்கும் காலை. எனக்கு இப்போது கண்ணை மூடக்கூட உவாமையாக இருக்கிறது. எனது உதிர்ந்து கொண்டிருக்கும் உயிரை உன்னிடம் ஒளித்து வைக்க விரும்பவில்லை நித்திலா. எனக்கு அவர்கள் ஊசி அடித்து விட்டார்கள். நான் இறந்து கொண்டிருப்பதை தெரிந்த எமது நிலத்தின் ஒரு துண்டு வாய் திறப்பதைப் போல திறந்து புதைகுழியாய் தயாராகிவிட்டது. நித்திலா, இனி எனது முத்தமும் தழுவலும் துகள்களாகிவிட்டன. எப்போதுமே இறந்து கொண்டிருக்கும் எனது கரங்களின் நடுக்கத்தை நீ என் கையெழுத்தின் தழும்பலில் உணர்ந்து கொள்வாய். எனது குருதி கொப்பளிக்கும் மரணத்தை எதிர்பார்த்து நான் ஆயத்தமாய் இருக்கிறேன். ஆனால் அன்பே, விடுதலையின் கீதம் இசைப்பதைப் போல குழந்தையின் பெயரை மரணத்தின் முன் கேட்க வேண்டும் என்கிற ஆசை எனக்குள் துளை போட்டு விட்டது. அதனை அறியும் வரைக்கும் எனது உயிர் வேப்பம் பிசினாக இழுபட்டு துடிக்கும் மரணத்தின் மீதே காத்திருக்கும். அன்பே, என் கால்களில் நிலத்தை அளந்த வனப்பு மங்கத் தொடங்குகிறது. நித்திலா.